Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம வாழைத்தண்டு chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வாழைத்தண்டு chutney செய்யறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் வாழைத்தண்டுல பாதி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு கப் அளவுக்கு வாழைத்தண்டை நல்லா கட் பண்ணிட்டு தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இந்த தண்ணியில அரை லெமனை பிழிஞ்சு விட்டுருக்கேங்க. அப்பதான் இது வந்து கருக்காம இருக்கும். வாழைத்தண்டு chutney செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டோம். இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா கல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சோம் இல்லைங்களா, அந்த வாழைத்தண்டை தண்ணி இல்லாம வடிச்சு இந்த எண்ணெயில சேர்த்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. பொதுவாக குழந்தைங்கள்லாம் வாழைத்தண்டெல்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தட்ல செய்து தர்றப்போ அவங்களுக்கு இது வாழைத்தண்டுல தான் செய்ததுன்னு தெரியாதுங்க, அவ்வளோ அழகா சாப்பிட்ருவாங்க. வாழைத்தண்டை நல்லா ரெண்டு நிமிஷம் எண்ணெயில வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு பிளேட்க்கு மாத்திக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்புல வச்சுட்டோங்க. இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ளேம் சின்னதுலேயே வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பாருங்க, இது கூட ரெண்டு பழுத்த மிளகாய் எடுத்திருக்கேங்க. பழுத்த மிளகாய் இல்லை அப்படின்னா சாதாரண வரமிளகாயும் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் நல்லா பொன்னிறமானதும் ஆறு பூண்டு பல் எடுத்திருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கூடவே பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த chutney க்கு சின்ன வெங்காயம் போட்டு செய்யறப்போ ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெயில ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்க நல்லா எண்ணெயில வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் அர்ஜென்ட்ல இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தக்காளியை ரவுண்ட் ஸ்லைசஸா கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வதங்கிக்குங்க, ரொம்ப ஈஸியா வதங்கிடும். இது கூட வாழைத்தண்டு chutney க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும்.
தக்காளி பாருங்க நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு புளியை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில வதக்கி விட்டுட்டோம். இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்க போறோம். நம்ம வதக்கி வச்ச சாமானங்கள் எல்லாம் நல்லா ஆறியாச்சுங்க. இப்போ இதை உரல்ல சேர்த்து கொஞ்சம் போல தண்ணி தெளிச்சு கெட்டியா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த chutney எவ்வளோக்கு எவ்வளோ கெட்டியா இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்க, chutney யை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு கப்ல மாத்தி எடுத்துக்கலாங்க. chutney யை தாளிக்கிறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியை அடுப்புல வச்சிருக்கோம். பொதுவா இந்த chutney யை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்தா தாளிப்பே அவசியம் இல்லைங்க. டிஃபனுக்கு நான் மட்டும்தான் தாளிக்கணும். நான் இன்னைக்கு இதை இட்லி தோசைக்கு சர்வ் பண்ண போறேங்க, அதனால தாளிக்க போறேன். இப்போ இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை chutney யில சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைத்தண்டு chutney ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டேஸ்டியான வாழைத்தண்டு chutney ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இட்லி தோசையோட சாப்பிட்றப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட சாப்பிட்றோம் அப்படின்னா தாளிப்பெல்லாம் எதுவும் பண்ணாம சாதத்தோட இந்த chutney யை மிக்ஸ் பண்ணிட்டு சைடில் ஒரு அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே அருமையா இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஞாபகமாக ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.